நான் வந்து உதவி தோட்டக்கலை அலுவலராக இருக்கேன். விச்சந்தாங்கல் பண்ணையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அம்மா, உங்கள் பேர்?
அம்சா சார். நான் உதவி தோட்டக்கலை அலுவலராக இருக்கேன். விச்சந்தாங்கல் பண்ணையில் இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன்.
வணக்கம், இது தாளாண்மை யூடியூப் சேனல். இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு தோட்டக்கலை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோம். அன்பானவர்களே வணக்கம். இன்று நம்ம தாளாண்மை வழியில் விச்சந்தாங்கல் அரசு தோட்டக்கலை பண்ணை என்ற இடத்த பார்க்குறோம். இது வந்து காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் வர வழியில் கீழ் ரோட்டில் அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விச்சாந்தாங்கல் பண்ணை சாலையினுடைய ஓரத்தில் இருக்குது. பெரிய வந்து வரவேற்பு வளைவும் அங்கே இருக்குது. அது உள்ளே தான் நம்ம போகிறோம். அதனுடைய விவரம் தான் நாம் இப்போ உங்களாண்ட பார்க்க போகிறோம். விவசாய பெருமக்களுக்கு இல்லது மாடியில் தோட்டம் வளர்க்குறவங்களுக்கும் தோட்டப்பயிர் வைக்கிறவங்களுக்கும் இங்கு ஒரு அற்புதமான ஒரு நாற்று விற்கின்ற ஒரு இடமாக இருக்குது. இந்த இடத்த வந்து நீங்கள் ஒரு முறை பாருங்கள். பார்த்த பிறகு அதற்கு பிறகு உங்களுக்கு தேவையான கன்றுகளை இங்கிருந்து குறைந்த விலையில் வாங்கி பயனடையலாம். இங்கே வந்து மானிய விலையிலும் விவசாயிகளுக்கான கன்றுகள் வந்து வழங்கப்படுது. மிக குறைந்த விலையில் விவசாயிகள் வாங்கியும் பலனடையலாம். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களும் சரி, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களும் சரி, இங்கே வந்து அனைத்து வகையான செடிகளும் கொடிகளும் பழமரங்களும் மர வகையான மரங்களும் இங்கு வந்து மிக சிறந்த முறையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை வந்து இந்த விச்சாந்தாங்கல் பண்ணையில் பார்வையிட்டிங்கன்னா உங்களுக்கு தே தேவையான செடிகளை வாங்கி பலனடையலாம். இப்போது மற்ற நர்சரிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், எதுக்கு இதை எடுத்து போடுறீங்கன்ற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும். அதுதான் என்னென்னா, மிக குறைந்த விலையில் தரமான நாற்றுக்கள் பழுதாகாமல் இருக்கக்கூடிய நாற்றுகளாக இருக்கும். இங்கே வந்து செடியை வந்து ஏமாற்றி தருகின்ற வேலையெல்லாம் இங்கே இருக்காது. அதே மாதிரி செடியினுடைய தரமும் சரியாக இருக்கும். இந்த அதிகாரிகளுடைய மேற்பார்வையிலேயே இந்த செடிகளை கண்காணிக்கப்பட்டு இந்த செடிகள் நல்ல வளர்ந்த நிலையில தான் இந்த செடிகள் வந்து விற்பனை செய்யப்படுகிறது. இதில் தரமான நாற்றுக்கள், தரமான வளர்ச்சி, குறித்த கால அளவில் வளர்க்கப்பட்ட நா நாற்றுக்கள் இவை தான் இங்கே கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய நாற்றுக்களை வாங்கி நட்டால் ஒன்று கூட பழுதாகாமலும் அனைத்து நா நாற்றுக்களும் வளரக்கூடிய தன்மை பெறும். ஆகவே தான் நாம் வந்து தரமான நாற்று கிடைக்கும் இடத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் நம்ம பெருமை அடைகிறோம். இங்கே சரி, என்னென்ன நாற்று கிடைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, முருங்கை பிகேஎம் ஒன்று இந்த நாற்று கிடைக்கும். அதே மாதிரி கனகாம்பரம் கிடைக்கும், மல்லி கிடைக்கும், முல்லை போன்ற நாற்றும் கிடைக்கும். அது மாதிரி செம்பருத்தி போன்ற நாற்றும் கிடைக்கும். இன்னும் பல வகையான நாற்றுக்கள் இங்கு கணிசமான அளவில் இருக்கும். மரங்கள் பார்த்திங்கன்னா பூவரசு கிடைக்கும், தேக்கு கிடைக்கும், இன்னும் பல வகை ம மரக்கன்றுகளும் இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். ஆகவே விவசாய பெருமக்கள் தங்கள் தேவைகளை இங்கே வாங்கலாம். இங்கே வந்து தேவையான மிளகாய் நாற்று, கத்திரி நாற்று, தக்காளி நாற்று போன்ற நாற்றுக்களும் க கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களே உற்பத்தி செய்து தோட்டக்கலை அலுவலர் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் இருக்கக்கூடிய தோட்டக்கலை அலுவலர் பரிந்துரையின் பேரில் மானிய விலையில் இந்த கன்றுகளும் இங்கு வழங்கப்படுகிறது. இந்த மானிய விலையில் வழங்கப்பட்ட கன்றை நாம் எல்லா இடத்தையும் வச்சு பயிர் செய்யலாம். இந்த கனகாம்பரம் நாற்று கூட நம்ம குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கனகாம்பரத்தின் நாற்று மிக குறைந்த விலையில் இதை தவிர வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்காது. மிக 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 குறைவான விலையில் கனகாம்பரம் நாற்று கிடைக்கும். அதே போல் முருங்கை முருங்கை வந்து மிக குறைவான விலை. பப்பாளி பப்பாளி மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அதே மாதிரி எலுமிச்சை எலுமிச்சை வந்து மிக குறைவான விலையில் கிடைக்கும். அனைத்து வகையான மரம், செடி, கொடி வகைகளும் இங்கேருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். நான் வந்து இதுவரை வந்து பல முறை இந்த நாற்று பண்ணைக்கு போய் பார்த்துருக்கேன். பார்த்து எடுத்து வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணி போட்டிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப ஒரு திருப்தி என்னென்னா, நமது விவசாய மக்களுக்கு குறைந்த விலையில் நாற்று கிடைக்கக்கூடிய இடமா தான் நான் இதை தேர்வு பண்ணி பதிவு பண்ணி போடுறேன் உங்களுக்கு முன்னால். அப்படி போடுறப்ப தான் நமக்கு என்ன தோணுன்னா, பொருளாதார இழப்பீடு இல்லாமல் இருக்கும், தரமான நாற்றாக இருக்கும். இது வந்து தரமான நாற்று வாங்கும்போது நடும்போது நமக்கு வீரியமான செடிகளாக வளரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ஆகவே தான் தொடர்ந்து நாம் இந்த பண்ணையை இரண்டாம் முறை மூன்றாம் முறை எடுத்து நம்ம இங்கே போட்டுக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குறது கொய்யா. கொய்யா நாற்று இங்கே L forty nine Lucknow forty நைன்ற ரகம் இங்கே வந்து சிறப்பு மிக்க ப இதுவாக இருக்குது. இங்கே வந்து தாய் செடியிலேருந்து தான் இவங்க எடுக்கிறாங்க. தாய் செடியிலேருந்து எடுத்து தான் பதியம் போட்டு இவங்க நமக்கு தராங்க. மிக அற்புதமான ஒரு ரெண்டாவது சிடிதர்னு ஒரு ரகம் இங்கே சிறப்பான ஒரு ரகமாக இருக்குது. இந்த ரகத்தையும் நம்ம இங்கே தாய் செடியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. எடுத்து இவங்க பெரிய அளவில் பயன்படுத்தி இன்று நல்ல வருமானம் உள்ள நிலையில தான் இவங்க மாற்றுறாங்க. ஆக விவசாய பெருமக்கள் தரமான நாற்றாகவும் குறைந்த விலை நாற்றாகவும் பழுது போகாமல் நாற்றாகவும் இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆகவே தான் இந்த வாய்ப்பை விவசாய பெருமக்கள் பயன்படுத்தி பயன்பெறலாம். இதுதான் நம்ம நோக்கம். அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்கள் உங்கள் முன்னால் நாம் போட்டுட்டு வரோம். விவசாய பெருமக்கள் மிக பெரிய அளவில் பயன்பட வேண்டும். நமது தாளாண்மை சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.